பயணிகளின் கவனத்திற்கு, இந்தியன் ரயில்வேயால் பதிமூன்று மாநிலங்களை கடந்து செல்லும் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. சுமார் நாட்டின் பாதி மாநிலங்களை கடந்து செல்லும் இந்த ரயில் navyuk express ரயில் ஆகும். கர்நாடக மாநிலம் மங்களூரில் இருந்து ஜம்முதாவி வரை இந்த ரயில் செல்கிறது. கர்நாடகா மங்களூரில் இருந்து கிளம்பி கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேசம் வழியாக ஜம்மு மற்றும் காஷ்மீர் பகுதியை சென்றடைகிறது. navyuk express ரயில் வழியில் பனிரெண்டு மாநிலங்களில் மட்டும் நிற்கிறது. இதில் ஹிமாச்சல் பிரதேசம் மட்டும் நிற்காமல் செல்கிறது. தொடர்ந்து நான்கு நாட்கள் பயணிக்கும் இந்த ரயில் மொத்தமாக பதிமூன்று மாநிலங்களை கடக்க அறுபத்தெட்டு மணி இருபது நிமிடங்கள் ஆகிறது. இந்தியாவில் நீண்ட தூரத்திற்கு பயணம் செய்யும் ரயிலில் இந்த navyuk express ரயில் மிக முக்கிய இடத்தை பெற்றுள்ளது.